தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சர்வே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரிசாண்டல் triplex pump அப்படின்னு சொல்லுவாங்க. HTP 30 model. இதுலேயே 22 மாடல் ஒன்று இருக்குது. 30 மாடல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 HP motor single base, அப்படி இல்லைன்னா 6 HP petrol engine, இதெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. இதே நீங்கள் வந்து 22 மாடல் எடுத்திங்கன்னா 1 HP motor, 2 HP motor இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இருக்குலேயே ஹெவியானது. இப்போ நீங்கள் 3 HP motor மட்டும் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட பெல்ட்டு புள்ளி எல்லாமே இருக்குது, போட்டு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லை அது அப்படியே வந்து செட்டாக உங்களுக்கு 3 HP மோட்டரோட வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து பண்ணி தருவோம். ஸோ இப்போ இது தனியாக எடுத்திங்கனாலும் தனியாக பம்பும் நாங்கள் தருவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்லெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 அவுட்லெட் வருங்க. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சில் 2 அவுட்லெட்டு, அதேமாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சில் ஒரு அவுட்லெட் வரும். ஸோ நீங்கள் 3 அவுட்லெட் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ப்ரெஷர் வந்து குறையாது, அதே ப்ரெஷர் தான் வரும். ஸோ அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் ஃப்ளோவுக்கும் ஒரு தனியாக ஒரு செப்பரேட்டாக இது கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கண்ட்ரோல் வால்வ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கூட்டி குறைச்சிக்க முடியும். ஸோ இதில் ஆயில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வந்து பிடிக்கும் நம்மளுக்கு. 1 லிட்டர் ஆயில் வந்து நீங்கள் போடணும். ஸோ பிஸ்டன் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பிஸ்டன் வரும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா 3 க்ரீஸ் கப் வரும். ஸோ அப்பப்போ வந்து நீங்கள் க்ரீஸ் வச்சு டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பெரிய அளவுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதே கிடையாது. அதே மாதிரி ஆயில் லெவல் செக் பண்ணோம் அப்படின்னா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆயில் லெவல் செக் பண்ணுறது இருக்கும். அதேமாதிரி ஆயில் ட்ரைன் பண்ணுறதுக்கு ட்ரைன் போல்ட் ஒன்று இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ் வந்து நம்ம செக் பண்ணிக்க முடியும். எவ்வளோ ப்ரெஷர் கிடைக்கிது நம்மளுக்கு அப்படிங்கிறது இதில் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு மொத்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 6300 ரூபாய்க்கு இந்த பம்பு மட்டும் நம்ம தனியாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறோம் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கிடச்சிரும். வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரும். இது கூட நம்மளுக்கு வர ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 அடி இருக்கக்கூடிய ஒரு இன்லெட் ஹோஸும், அதேமாதிரி 12 ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு ஓவர் ஃப்ளோ ஹோஸும் நம்மளுக்கு வந்துடும். அதேமாதிரி ஃபுட்பாலும் வந்துடும். ஸோ இந்த பேக்கேஜ் அப்படியே வந்து நமக்கு செட்டாக வந்துடும்.